Saregamapa சீசன் 5ல இப்போ ரீசெண்டா எலிமினேட் ஆகுறதுக்கு யாரு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி நம்ம மத்தியில வந்துட்டு இருக்கு இல்லையா? ஏன்னா எஸ்பிபி அவர்களுடைய ரவுண்ட் சிறப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய திறமையை காட்டிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் கமெண்ட் பக்கத்துல இனியாவை எலிமினேட் பண்ணிருங்க, இனியா எலிமினேட் ஆனா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பொண்ணு திறமையாவும் பாடுறாங்க, இன்னொரு பக்கம் அவங்களுடைய திறமை சில வாரங்கள்ல சரியவும் செய்யுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒருவேளை இந்த சீசன்ல இனிமே அடுத்து எலிமினேட் ஆகுறது யாரு அப்படின்னு யோசிக்கும் பொழுது சின்னுவை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சின்னுவோட பெர்ஃபார்மன்ஸ் அவரோட ஸ்டைல்ல பாடுறாரு, தவறு கிடையாது. பிரச்சனை என்ன அப்படின்னு வரும்போது எல்லா நேரமும் அது கை கொடுக்காது. அடுத்தது பிரதீபா, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் டீசென்டான மேனர்ல இருக்கு. ஆனாலும் மற்ற கண்டஸ்டன்ஸை கம்பேர் பண்ணும்போது பிரதீபா வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. 10 கண்டஸ்டன்ட்க்கு மேல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 8 வாரங்கள் தான் இருக்கு. கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் கூட வருது. ஒருவேளை வெளியேறினா பிரதீபாவும் சின்னுவும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அரவிந்த் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சில கண்டஸ்டன்ட்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா டாப் 5ல யோசிச்சு பார்த்தா பவித்ரா இருக்க போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சபேஷன், சுஷாந்திகா, இன்னும் சில பேரை யோசிச்சு வச்சிருக்காங்க. அவங்க வெளியேற மாட்டாங்க. அவங்களுடைய திறமையை அவங்க பூஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய மக்களுடைய சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கு. சொல்ல போனா பவித்ராவை வந்து டாப் ஃபர்ஸ்டா கூட அவங்க செலக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வின்னரா கூட ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிஆர்பிக்காக செஞ்சாலும் செய்வாங்க, அவங்க உழைப்பு ஒரு பக்கம் இருக்கு, சேனலுடைய பேருக்காக செஞ்சாலும் செய்வாங்க. இதுல என்னன்னா ஒவ்வொரு சேனல்லையும் வீடு கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்கன்னு எல்லாம் கொடுத்துட்றாங்க. ஆனா அதற்கான வரின்னு ஒண்ணு வரும் இல்லையா? 10 லட்சம், 20 லட்சம், இதை கண்டஸ்டன்ட் தான் சம்பாதிச்சு வாங்கணுமா? ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வாட்டி யாரு எலிமினேட் ஆவா? சின்னுவா, பிரதீபாவா, இல்ல டபுள் எவிக்ஷனா? அப்படி இல்லைன்னா அன்எக்ஸ்பெக்டடா இனியாவை எலிமினேட் பண்ண முடியாது, கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டாங்க. உங்களுக்கு யாரு எலிமினேட் ஆகணுன்ற தாட் வருதோ அவங்க பேரை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.